எவ்வளவு ஆக்ரோஷமாக இருக்கா அவள் மூஞ்சியை பாரேன், பாத்தியா? கர்ணம் அப்படியே கொடூரமாக இருக்கா, அரக்கி மாதிரி இருக்கா. வணக்கம் மக்களே, வணக்கம். வாங்க, இந்த சுமி கூட போய் வாழ்க்கை நடத்து, சுமி அண்ணி பாவம், அத்தை பாவம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோ சமர்ப்பணம். நல்லா பார்த்துக்கங்க. உங்கள் அத்தையை வந்து நான் காலையில் கூட பெருமையாக தான் பேசிட்டு வந்தேன். திருச்செந்தூர் கோயிலுக்கு போகிறோம், கொஞ்சம் அந்த பப்புவை பார்த்துக்கப்பா, என்னைய மன்னிச்சுக்கப்பா அப்படின்னு சொல்லி என் குடும்பத்து மேலே இன்னமும் நான் பாசமாக இருக்கேன்னு சொல்லித்தான் வீடியோ போட்டேன். ஆனால் நேற்று நைட்டு நான் சுகையில பற்றி வந்து சில வார்த்தைகள் பேசினேன்ல, கொந்தளிச்சு, அதனால் அந்த அம்மா டென்ஷன் ஆகி அந்த அம்மாவுடைய ஆக்ரோஷத்தை நீங்களே பாருங்கள். அந்த அம்மா ஷார்ட்ஸை யார் பார்த்தீங்க பார்க்கலன்னு தெரியாது. ஏன்னா அவள் சேனல்லாம் என் தங்கச்சி பிள்ளையெல்லாம் பார்க்கறது கிடையாது, நிறையா பேர் அவாய்ட் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் சில விஷயங்களை வந்து அவள் பேசுகிறத உங்கள் முன்னால் அவளுடைய உண்மையான புத்தி என்னங்கிறத காட்டிட்டு அதுக்கப்புறமா என்னுடைய ரிப்ளையை மாத்திரம் நீங்கள் பாருங்கள். நான் கொடுக்க போகிற ரிப்ளை சுமிக்கு செருப்படியாக இருக்கும், மரணடியாக இருக்கும். வச்சு செய்கிறேன், இருங்க, இங்கே பாருங்க.
மானம் கெட்டவ கூட குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கிறிய, மானத்தை வித்துட்டு வந்தவ கூட குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கேன்னு காரி காரி துப்புது. அப்பெல்லாம் உனக்கு ரோசம் வரலையா? மனநோயாளி கிறுக்கேன். ஆமா, நீ நினைச்சு நினைச்சு பேசிக்கிட்டு இருந்தா அப்படிதான் சொல்லுவாங்க. அதுக்கு ஏன் உனக்கு ஆங்காரம் வருது? அதுக்கு நீ அத்தனை
நான் ஒன்று சொல்லவா, அவன் யார் முத, நம்ம குடும்பத்துக்கும் அவனுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது, என்ன மயிரை புடுங்கிறதுக்கு அந்த புடுங்கி தேவையில்லாமல் என்னைய வந்து ஒவ்வொரு வீடியோவிலையும் நீ போடுற லைவ்லையும் உட்காந்துக்கிட்டு என்னைய மனநோயாளி, என்னைய வந்து டபுள் கேம் ஆடுறவன் பச்சோந்தின்னு சொல்கிறதுக்கு அந்த எச்சக்கலை தேனாமனுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது? அதை யார் கொடுத்தா? நீ இல்லைன்னா அவன் அந்த மீடியாக்குள்ளே வந்து அந்த ஸ்பேனராக வந்திருப்பானா? என்னைய திட்டுவானா? கட்டின புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கும் 1000 பிரச்சனை இருந்தால் ஊடால இவன் வந்து பேசுறதுக்கு யார்? இப்பயும் உன்னை நான் பொண்டாட்டியாக மதிச்சு தானே சரின்னு மதிப்பு கொடுத்தேன். நீ என்ன பண்ண? என்னைய மதிச்சியா? என்னை தேவையில்லாமல் உட்காந்துக்கிட்டு ஒரு வீடியோவை போட்டு இவ்வளோ கேவலம் கேவலமாக பேசியிருக்க. கிட்டத்தட்ட எனக்கு 80 பேர் 90 பேர்கிட்ட எனக்கு இதை வந்து நீ பேசின ஷார்ட்ஸை அனுப்பி விட்டாங்க. என் தங்கச்சி பிள்ளைகளும் என் மாப்பிள்ளைகளும். என்ன மாமா அந்த அம்மா இப்படி பேசிக்கிட்டு இருக்க, உன்னை அண்ணின்னு சொன்னதெல்லாம் மலையேறி போச்சு. உன்னை இனிமேல் அண்ணி, அக்கா, அத்தை இப்படிலாம் எவனும் சொல்ல மாட்டேன். உனக்கு நான் சொல்கிற இந்த வீடியோ மூலியமாக நான் சொல்கிற ஒரே வார்த்தை என் தங்கச்சி பிள்ளைகளுக்கும் என் மாப்பிள்ளைகளுக்கும், இனிமேல் இவ சேனலை போய் யாரும் பார்க்காதீங்க, இவ என்ன பேசுகிறான்னு சொல்லி என்கிட்ட வந்து சொல்லாதீங்க. இவளுக்கும் எனக்கும் என் குடும்பத்துக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. என் பெத்த பிள்ளைய கூட நான் மன்னிச்சிருவேன். என் சின்ன மகனை கூட எனக்கு அவனுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, பெரிய பையன் கூட எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் இனிமேல் இவ தான் என்னுடைய ஜென்ம எதிரி. அடுத்து சூர்யா போட்ட கேஸில் கோர்ட்டுக்கும் வழக்குக்கும் வக்கீலுக்கும் வாய்தாவுக்கும் அலையட்டும். நான் அதை பற்றி கவலைப்பட மாட்டேன், நான் போகவும் மாட்டேன். இனி அவ யாரோ நான் யாரோ, எனக்கும் அவளுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. இன்னும் கேளுங்க ஆக்ரோஷத்தை.
பேசிக்கிட்டு இருந்தா அப்படிதான் சொல்லுவாங்க. அதுக்கு ஏன் உனக்கு ஆங்காரம் வருது? அதுக்கு நீ அத்தனை கேப்ப. ஏண்டா பிச்சைக்காரேங்கிற?
பிச்சைக்காரி நீயா அவரா? ஊர் போயிட்டு
இல்லை இல்லை, பிச்சைக்காரன் நீயா வரான்டா. நான் தான் உனக்கு 50 லட்ச ரூபாய்க்கு வீடு வாங்கி கொடுத்தவன் உனக்கு பிச்சைக்காரனா? உங்களை என்ன தெருவில் விட்டுட்டு வந்தேனா? இப்போ வந்து வீடு வாங்கி எழுதி கொடுத்துட்டு ஒன்றும் இல்லாமல் வந்து பிச்சைக்காரனாக வந்து இன்றைக்கி லட்சாதிபதியாக கோடீஸ்வரனாக மாற போகிற நான் எங்க என் காசையே வாங்கி தின்னுக்கிட்டு என் வீட்டையே என்கிட்ட இருந்து எழுதி வாங்கிக்கிட்டு உங்கள் பேரில் தானே எழுதி கொடுத்தேன். 50 லட்ச ரூபா எந்த பிச்சைக்காரன் கையில் இருக்குது? நான் நாக்க பிடுங்குற மாதிரி கேட்பேன். உனக்கு நான் பிச்சைக்காரனாக போயிட்டேன் அடி ஏண்டி எச்சக்கலை முண்டை தெருப்பொறுக்கி, உன்னை நல்லா நாக்க பிடுங்குற மாதிரி கேட்பேன்ல, நீ தான் ஆக்ரோஷப்படுவியா? எங்களுக்கெல்லாம் ஆக்ரோஷப்பட தெரியாதா?
ஊர் போயிட்டேன்னா ஒரு பிறந்த நாளுக்கு ஆத்தா செத்ததுக்கு ஒரு பாத்தியா ஓதுற கூட ஊர் போயிட்ட பூரா பிச்சை எடுக்கிற பிச்சைக்காரன் நாயி.
இங்கே வாடி, இங்கே வாடி.
உப்பு கட்டா.
ஏய், அதே ஊர் போயிட்ட பிச்சை வாங்கி என் தங்கச்சி பிள்ளைங்க எனக்கு அன்பாக கொடுத்தாங்க, என் மாப்பிள்ளைங்க எனக்கு அன்பாக செஞ்சாங்க. நல்லா பார்த்துக்கங்க மக்களே. இவ வந்து என்ன பேச்சு பேசுகிறான்னு பாருங்கள். இவளை கூட கூப்பிடாம இவளுக்கு எனக்கு அங்கே 1008 சண்டை வந்துச்சு. உன் குடும்பத்தோடு தான் நான், என் குடும்பத்தோடு தான் நான் வந்து எங்கள் அம்மாவுடைய பாத்தியா ஓதணும்னு, எங்கள் அம்மாவோட ஆத்மா சாந்தி அடையணும்னு என் பிள்ளை, என் பேரன், இவ, என் சம்பந்தக்காரம்மா எல்லாரும் என் சொந்த பந்தத்தை பூரா, இவ சொந்த பந்தத்தை பூரா கூப்பிட்டு பாத்தியா ஓதி எங்கள் அம்மாவோட ஆத்மா சாந்தி அடைகிறதுக்காக செஞ்சதுக்கு பிச்சை எடுத்து செஞ்சேனா, தெருவில் இருந்து புறக்கி வச்சு செஞ்சேனா? திங்கும் போது அது உனக்கு தெரியலையா? ஏண்டி எச்சக்கலை தேனா மகளே, அதை சாப்பிடும்போது உனக்கு அறிவு இல்லையா? எந்த வாயை வச்சுக்கிட்டு தின்ன, எந்த வாயை வச்சுக்கிட்டு அப்போ நீ வந்திருக்க கூடாதுல்ல. நான் வந்து இப்படி தான் 4 பேர்கிட்ட வந்து பிச்சை எடுத்து தான் அதை செஞ்சேன்னா உனக்கு அப்போ முதலே தெரியும்ல. வீட்டுக்கு வெள்ளை அடித்ததுக்கு காசு போட்டாங்க, பிரியாணி செஞ்சதுக்கு காசு போட்டாங்க, பாத்தியா ஓதுறதுக்கு பொருள் வாங்கினது, பவன்டோலை வாங்குறதுலேருந்து கலர் வாங்கினதுலேருந்து எல்லா காசுமே அடுத்தவங்க போட்டு நான் வாங்கி செஞ்சுக்கிட்டு இருக்கேங்கிறத டெய்லி டெய்லி என்னோடய லைவ் பார்க்குற உனக்கு தெரியாதா? அப்பமெல்லாம் வந்து அது உனக்கு பிச்சையாக தெரியலையா? வலிச்சு நக்கும் போது உனக்கு அது பிச்சையாக தெரியலையா? செஞ்சு முடிச்சு அந்த அவ சொன்ன மாதிரி சாப்பிட்டு போட்ட எச்சி இலைய கூட ஒரு கட்டின மருமகளாக இருந்து எடுத்து போட வக்கு இல்லாமல் பாதியிலே பிரியாணி அண்டாவை பூரா தூக்கிட்டு ஓடுனவ தானே நீ. என்னைய பார்த்து இவன் அப்போ உனக்கு அது பிச்சை பிரியாணியா தெரியலையா? எச்ச பிரியாணியா தெரியலையா? என் தங்கச்சி போட்ட அன்பா போட்ட காசை பிச்சைன்னு சொல்றியே, இன்னைக்கு நீ கழுத்தில் வாங்கி போட்டிருக்கிய வைரமும் தங்கமும் அதுவும் என் தங்கச்சிக்கு கொடுத்தது தானே. நல்லவளாக இருந்தால் ஏன் அந்த பிச்சை காசை நீ வாங்குற? கலட்டி கொடுத்துரு கையில். என்ன மயத்துக்கு வாங்குற? யார் மூலியமாக உனக்கு பழக்கம்? எல்லாரும் இன்னைக்கு உனக்கு எல்லாரும் செய்கிறாங்கன்னா யாரால செய்கிறாங்க? மெர்சிமா எதனால் உனக்கு காசுக்கு கரண்ட் பில்லு கொடுத்துச்சு, பிரியாணி வாங்கி கொடுத்துச்சு, கூலி படத்துக்கு ஓப்பனிங் ஷோ படத்துக்கு அனுப்பிச்சிச்சு, இன்னும் உனக்கு கேட்க கேட்க வந்து எல்லாம் செய்யுதே, எதனால் செய்யுது? யாருனால செய்யுது? யாரை வச்சு அந்த அம்மா உனக்கு பழக்கம்? நீயா போய் உனக்குன்னு சொல்லி யாராவது இது வரைக்கும் ஒரு நயா பைசா உனக்கு செஞ்சுருக்காங்களா?
நீ தான் இவ்வளோ நாளாக தங்கமே செல்லமே என் சொந்தங்கள் என் உறவுகள்ங்கிறியே, உன் உறவுகள் உனக்கு ஒரு நயா பைசா செஞ்சாங்களா? எல்லாம் யாருக்காக செஞ்சாங்க? சிக்கா அண்ணே, சிக்கா மாமா, அவரோட பொண்டாட்டி, அவருடைய மனைவி அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தை கொடுக்க போய் தான் சரி அண்ணே வந்து அங்கிட்டு இருக்கிறாரு, சரி அண்ணே பொண்டாட்டி அவங்க நல்லா இருக்கட்டும், பேரே நல்லா இருக்கட்டும், அவங்க பேரே பிள்ளைங்க நல்லா இருக்கட்டும் சொல்லி தானே உனக்கு உதவி செய்கிறாங்க. அப்போ உனக்கு உதவி செஞ்சால் அதுக்கு பேர் பிச்சை கிடையாது. எனக்கு யாராவது உதவி செஞ்சு இதில் என்ன கொடுமைன்னா எல்லா காசையும் வாங்கி இவளும் திண்டுக்கிறான். மைதீன் மாப்பிள்ளை போட்ட காசில் இவளும் தான் அந்த 5000 ரூபா பணத்தை வாங்கினான். அப்போ அது பிச்சையா? பட்டாசு வாங்க போய் நாங்கள் ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு போய் வீடியோ போட்டு இங்கேருந்து சிவகாசி வரைக்கும் பெட்ரோல் போட்டு போய் பட்டாசு வாங்கிட்டு வந்து பாதி பிரித்து கொடுத்தோம். அப்போ அது உனக்கு பிச்சையா தெரியலையா? பிரியாணியை வலிச்சு பிய்யத் நிற்கிற மாதிரி தின்னப்ப அது உனக்கு பிச்சையா தெரியலையா? எல்லாமே வாங்கி அனுபவிச்சுக்கிட்ட. இப்போ எனக்கு காசு போடுறவங்க சொந்த காசில், ஏன் சொந்த காசில் போடுறோம்? இல்லை யாரும் எனக்கு அவங்களுடைய ஒரு, அதாவது சில பேர் யோசிப்பாங்க, சரி அண்ணே நான் பதட்டப்படாமல் பேசுகிறேன், ஏன்னா எனக்கு அவ்வளோ ஆத்திரம் இருக்குது, இவன் முகத்திரையை அவளை செருப்பால் அடிக்கணும்னா நார கேள்வி நாலு கேட்கணும். அதுக்காக தான் என்னோடய அம்மாவை என் சகோதரிகளுக்கும் என் மாப்பிள்ளைகளுக்கும் எல்லாருக்குமே பிடிக்கும். நான் ஏன் வந்து அவங்க கொடுத்த காசை வாங்கினேன், ஏன் இதெல்லாம் செஞ்சேங்கிறதுக்கு நான் விளக்கம் சொல்லணுமா இல்லையா? எங்கள் அம்மாவை ஏழை வீட்டு பாயம்மா, ஜவஹர் நிசா அப்பத்தா, இன்னும் வந்து எல்லாருமே ஆசீர்வாதம் பண்ணவங்க. எங்கள் அம்மா உயிரோடு இருக்கும்போது எல்லாருக்கும் தெரியும், எங்கள் அம்மா இறந்து 2 வருஷம் ஆனதுக்கப்புறமும் எல்லாருக்கும் தெரியும். அப்படி அந்த அம்மாவோட நினைவு நாள் அப்படிங்கும்போது அவங்க அவங்க கையால், அண்ணே இந்த காசில் நீங்கள் வீட்டுக்கு வெள்ளையடிச்சுக்கோங்க, அண்ணே இந்த காசில் சாப்பாடு வாங்கி போடுங்க மாமா, இந்த காசில் பிரியாணி போடுங்க மாமா, அப்பத்தாவோட ஆத்மா சாந்தி அடையட்டும், நனிமாவோடைய ஆத்மா சாந்தி அடையட்டும் சொல்லி பாத்தியா ஓத சொல்லி போட்ட காசு உனக்கு பிச்சை காசா? இப்பயும் சொல்கிறேன், என் தாயோட வயிற்றுச்சல்லையும் என்னோட வயிற்றுச்சல்லையும் நீ விழுகவே விழுகாத. உனக்கு நான் எச்சரிக்கையாக சொல்கிறேன், அந்த பாவம் உன்னைய சும்மா விடாது. ஏன்னா இவ்வளவு நாள் நீ பேசின பேச்சு வேற, இந்த சுகைலுங்கிற எச்சக்கண தேனா பையன் வந்ததுக்கப்புறம் உன் வாயிலிருந்து வர்ற வார்த்தைகள்லாம் வேற. ரொம்ப ஓவராக பேசுகிற. ஒரு வார்த்தை இந்த வார்த்தை அந்த வார்த்தைன்னு இல்லை. காலையிலேயே நான் ஒரு வீடியோ நான் உனக்கு போட்டு காட்டினேன், என்னுடைய உண்மையான முகத்தை காட்டுவேன் அப்படின்னு ஆக்ரோஷமாக நீ வந்து சந்திரமுகி மாதிரி பேசினதை நான் பார்த்தேன். சரி அப்படி இருந்தும் சரி ரைட், அது வாட்ஸ்அப்பில் நமக்கு பர்சனலாக தானே அனுப்பியிருக்கா, மீடியா முன்னாலேயாவது நம்மளை மரியாதையாக பேசுவான்னு பார்த்தா ஏகப்பட்ட பேச்சு. இன்னும் பாருங்க,
ஒரு பிச்சை எடுக்கிற பிச்சைக்கார நாயி, துப்பு கட்ட நாயி, நீ சம்பாதிக்கிற காசுலயே கூட உனக்கு எதுவும் செய்ய தைரியம் இல்லாத துப்பு கட்ட நாயி, உன்னை இன்னும் நல்லா வச்சு செய்வேன். ஊர் போயிட்டெல்லாம் படுத்துட்டு வந்த தேனா கூட நீ குடும்பம் நடத்திக்கிட்டு அவளுக்கு இவ்வளவு சப்போர்ட் கொடுப்ப. ஏன்டா நார நாய, எனக்கா இருக்கிற உத்தமனுக்கு நான் சப்போர்ட் கொடுக்க மாட்டேனா? ஆ?
யாருப்பா யாருப்பா யாருப்பா? இவளுக்காக இருக்கிற உத்தமனா? அப்போ 25 வருஷம் உன் கூட குடும்பம் நடத்துகிற நான் உத்தமன் கிடையாது. நேற்று வந்தவன் உத்தமனா போயிட்டேன். நான் வந்து பிச்சைக்கார நாயி, தெருப்பொறுக்கி நாயி, பரதேசி நாயி. நல்லா கேட்டுக்கங்க. இப்படி பேசுகிறவ கூட இனிமேல் நான் இவ முகத்தில் முழிச்சிருவேனா? இவ வீட்டுக்கு நான் போயிடுவேனா? வார்த்தைகளை விடும்போது பார்த்து விடணும், அளவாக பேசணும். சண்டைங்கிறது இன்றைக்கி வரும், நாளைக்கு மாறிடும். நாளைக்கு உனக்கு ஒன்றுனா நல்லது கெட்டதுன்னா நான் தான் நிற்கணும். அந்த பையன் கல்யாணம்னா நான் தான் வந்து நிற்கணும். அதில் இன்னொரு விஷயம் வேறு அவ போட்டு வச்சுருக்கா. இப்போ தான் என் மையன் ஃபோன் பண்ணேன், பர்த்டேக்கு வருது எனக்கு நாளைக்கு நவம்பர் 8ஆம் தேதி பர்த்டேன்னா. நான் என்ன செய்வேன், எப்பயும் ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுப்பேன். சரிடா 1000 ரூபா உனக்கு போட்டு விட்றேன்டா, உனக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் எடுத்துக்கடான்னு சொல்லிட்டேன் நான். ஏன்ப்பா நாங்கள் போனால் கூட அவன் இருந்தால் ஒரு கேக்கை வெட்ட, இல்லை நானே கேக்கை ஆர்டர் போட்டு கூட கொடுப்பேன் நாளைக்கு அவன் பிறந்த நாளைக்கு சின்னவனுக்கு அச்சுவுக்கு. அதை இது பெர்சனலாக பேசுனது, என் மகனும் நானும் பேசுனது. அவன் சொல்லியிருப்பான் போல அவங்க அம்மா கிட்ட, இந்த மாதிரி வந்து அவர்கிட்ட நான் பணம் கேட்டேன், பர்த்டேன்னு சொன்னேன், 1000 ரூபா பணம் தர்றேன்னு சொல்லி சொன்னார் அப்படின்னு சொல்லியிருப்பான் போல். அதுக்கு ஒரு கம்யூனிட்டி போஸ்ட் போட்டிருக்கேன் அந்த எச்சக்கலை தேனா முண்டை. 2 நாளைக்கு முன்னால் கால் பண்ணு, நான் எனக்கு மோதிரம் வாங்கி கொடுங்க டாடின்னு கேட்டிருக்கான். 7ஆம் தேதி வாங்கி தரேன்டான்னு சொல்லிட்டு இப்போ என்கிட்ட காசு இல்லை, 1000 ரூபா தான் இருக்குன்னு சொல்லிட்டாராம். பாவம் கூத்தியாவோட கோவா போகிறதுக்கு பிச்சை எடுத்துகிட்டு இருக்காரு, நீ எதுக்குடா அங்கே போய் கேட்டேன்னு நான் திட்டினேன். நான் ஒன்று சொல்லவா, அவனுக்கு நான் மோதிரம் வாங்கி தர்றேன்னு சொல்லி என் தாய் மேலேயோ குரான் மேலேயோ கூட சத்தியம் பண்ண தயார், என் பப்பு மேலே கூட சத்தியம் பண்ணுறேன். அவனுக்கு நான் மோதிரம்லாம் வாங்கி தரேன்னு சொல்லவே கிடையாது. நான் ட்ரெஸ் எடுத்து தரேன்டான்னு சொன்னேன். நான் உனக்கு வரட்டும்டா ட்ரெஸ் எடுத்து தரேன், மோதிரங்கிற பேச்சுக்கே வரல. கோவாவுக்கு இப்போ யார் போகிறா? நான் என்ன போகிறேன்னு தவிக்கிட்டு இருக்கேனா? நேற்றுலேருந்து என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், அவளுக்கு உடம்புல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, குடித்தாலே அவளுக்கு ஒத்துக்கிற மாட்டேங்குது, நரம்பெல்லாம் பிடிச்சி இழுத்துட்டு ஏதோ பேய் வந்த மாதிரி இல்லை சாமி அருள் வந்த மாதிரி ஆகுறா. இந்த சூழ்நிலையில் நான் கோவாவுக்கும் போகல குற்றாலத்துக்கும் போகலன்னு சொல்லி நேற்று இன்னைக்கு நான் வீடியோ போட்டு கதறிக்கிட்டு இருக்கேன். நான் கோவா போகிறேன்னா இப்படி சூழ்நிலையில் நான் எப்படி கோவா போவேன், இல்லை குற்றாலம் போவேன்? இப்போ கூட காலைல கேட்டா, குற்றாலத்தில் ரூமில் உள்ள தம்பி பேசினார், ரூம் காலி ஆயிருச்சான், ஃப்ரீயாக இருக்குதான் போமாப்பான்னு சொல்லி கேட்டதுக்கு இல்லைப்பா வேணாப்பா, எப்படி நம்ம அங்கே போனால் குடிப்போம், குற்றாலத்துக்கு நம்மளுக்கு இப்போ ராசி இல்லை, போனாலே பிரச்சனை ஆகுது. நீ ஏற்கனவே ஒரு தடவை போய் மாடியிலேருந்து குதிச்ச, ரெண்டாவது தடவை எங்கள் அம்மாவை பற்றி பேசி பிரச்சனையாகி பாதியிலே கிளம்பி வந்துட்டோம். இப்போ மூணாவது தடவை போய் ஏதாவது வேண்டாத விபரீதம் நடந்துடும், ஏற்கனவே உனக்கு ஒரு மாதிரி இப்போ ப்ராப்ளம் இருக்குது, வேணாப்பா கொஞ்சம் நாளைக்கு அடக்கி வாசி அப்படின்னு சொல்லி அதை ஸ்டாப் பண்ணியாச்சு. அதுபோல் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போகலான்னு பிளான் போட்டோம். அப்புறம் ஒருத்தர் ரிட்டையர் இன்ஸ்பெக்டர் ஒருத்தர் இருக்கிறார், ஓய்வு பெற்ற காவல் ஆய்வாளர் ஒருத்தர் இருக்கிறார். அவர் எனக்கு ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி, சார் நான் சொல்கிறேன்னு கோச்சுக்கிறாதீங்க தம்பி, இந்த மாதிரி குற்றாலம் இது திருச்செந்தூர் முருகனுக்கு போகிறதா இருந்தால் ஒரு 7 நாளைக்காவது நான்வெஜ் எதுவும் சாப்பிடாதீங்க, வெஜ்ஜு சாப்பிடுங்க. அதே மாதிரி நீங்கள் கட்டிலில் ஒன்றா வந்து இதாகிருப்பீங்க, புழக்கம் நடந்திருக்கும். அதனால் கட்டிலில் படுக்கக்கூடாது, நீங்கள் கீழே படுங்க. இல்லைன்னா கட்டில் மெத்தையில் உள்ள விரிப்புகளை மாற்றிட்டு ஒரு ஆள் தரையில் படுங்க, ஒரு ஆள் கட்டிலில் படுங்க. 7 நாளைக்கு நீங்கள் டச்சு வச்சுக்கிறாதீங்க அப்படின்னு சொன்னார். அப்புறம் இன்னும் ஒரு விஷயம் என்னமோன்னு சொன்னார். அப்படி நீங்கள் சுத்தபத்தமாக இருந்து போனால் தான் முருகன் வந்து உங்களுக்கு உண்டான அருளை கொடுப்பாரு. இல்லைன்னா வந்து என் மனசுக்கு வந்து ஒரு மாதிரி தோணுது, போகிற வழியிலே ஏதாவது ஆயிருமோ, இல்லை வந்து வேறு ஏதாவது முருகனுடைய கோபத்துக்கு ஆளாயிருவீங்களோன்னு பயமாக இருக்குது தம்பின்றாரு. சரிங்க சார், நல்ல கருத்தாக தான் சொல்கிறீங்க, ஏற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ திருச்செந்தூர் ப்ரோக்ராமை கூட ஒரு வாரத்துக்கு நாங்கள் தள்ளி போட்டாச்சு. சரி, இவ கூட சொன்னேன் நான், அப்போலாம் கிடையாதுங்க, ஒரு 2-3 நாளைக்கு வந்து சுத்தபத்தமாக இருந்துட்டு போகலாம் அப்படின்ட்டா. எனக்கு வந்து ஒருத்தர் சொல்லிட்டாங்கன்னா ஒன்று நம்ம போகிறதா இருந்தால் அதுபடி நடக்கணும். நம்ம எந்த மதமோ அதெல்லாம் முக்கியம் கிடையாது. ஒருத்தர் வந்து ஒரு சாமி ரூபத்தில் வந்து நம்மளுக்கு சொல்கிறாரு அப்படிங்கும்போது அதை ஏற்றுக்கிறது எனக்கு எப்பயுமே அப்படித்தான். நான் யாரையும் நம்ப மாட்டேன். அதே நேரம் யாராவது ஒருத்தவங்க நம்மளுக்கு ஃபோன் மூலியமாக சில கருத்துக்களை சொன்னால் அதை நான் ஏற்றுக்கிருவேன். அவர் ஒரு தெய்வத்தோட பிள்ளையா, ஒரு தெய்வத்துடைய தகப்பனாக வந்து நம்மளுக்கு சொல்கிறார், தம்பி போகிறதா இருந்தால் அப்படி போகக்கூடாதுப்பா, ஒரு 7 நாளைக்காவது சைவம் சாப்பிட்டு சுத்தபத்தமாக இருந்து போங்கப்பா, விரதம் தான் இருக்க மாட்டீங்க, விரதத்துக்கு பதிலாக ஒரு 7 நாளைக்கு ஒன்றா இருக்காமல் பக்கத்தில் இருக்கிறதுல படுக்காமல் குடிக்காமல் கொள்ளாமல் சுத்தமாக இருந்து போங்கப்பான்னாரு. நான் ஏற்றுக்கிட்டேன். அதுதான் உண்மை. கடவுள் அப்போ தான் அதை ஏற்றுக்கிடுவார். ரெண்டாவது, திருச்செந்தூர் முருகனை வந்து நம்ம போய் பார்க்கணும்னு நினச்சா அதை அனுமதி கொடுக்க மாட்டார். அவர் நினைக்கணும், என் சன்னதிக்கு நீ வரணும், நீ வந்து தான் ஆகணும்னு சொல்லி அவர் கட்டளையிட்டால் நம்ம எப்பேற்பட்ட வேலையை போட்டுட்டு நம்ம கடவுளை நோக்கி போவோம். அதுதான் திருச்செந்தூர் முருகனுக்குடைய உண்டான ஒரு மிகப்பெரிய ஒரு அருள். அதனால் திருச்செந்தூர் ப்ரோக்ராமையும் நான் ஒரு வாரத்துக்கு தள்ளி வச்சுட்டேன். கோவாவுக்கும் நான் போகலை. என் பிள்ளைக்கு நாளைக்கு பிறந்த நாள்னா அவனுக்காக 1000 ரூபா பணம் போட்டாச்சு. அது போக அவன் கேக்கு கேட்டான்னா ஆர்டர் போட்டு வீட்டுக்கே ஸ்விக்கிலேயோ இல்லை இதுலையோ கொடுக்குறதுக்கு நான் ரெடி. ஆனால் நான் வீட்டுக்கு வர்றதுக்கு தயாராக இல்லை. இவ்வளோ பிரச்சனை நடந்து இனி அந்த வீட்டில் வந்து நீ அவனுக்கு பர்த்டேனா நீ எய்த்தாப்பில் நிற்ப, பர்த்டே கேக்கு வெட்டுறப்ப நான் உன் மூஞ்சியை பார்க்கணும், நீ ஏன் மூஞ்சியை பார்க்கணும், எனக்கு இனிமேல் உங்கள் மூஞ்சியில் முழிக்கவே விருப்பம் இல்லை. அதுக்காக எனக்கு என் பிள்ளைங்க இல்லைன்னு கிடையாது. அவனுங்களுக்கு செய்கிறத நான் செய்வேன். என் பெரிய மை மேலே கோவப்பட்டேன்னா அந்த கோபம் நிரந்தரமான கோபம் கிடையாது. ஆனால் உன் மேலே வச்ச இந்த பகை நீ எனமே எனக்கு ஜென்ம விரோதி. எவனோ ஒருத்தன் எங்கேயோ இருக்கிற எச்சக்கலை தேவடியா மகனுக்காக என்னைய தேவையில்லாமல் நீ இப்போ பகைச்சிக்கிட்ட, அவனுக்காக நீ இவ்வளோ தூரம் பொங்குனன்னா அப்போ உங்களுக்குள்ளே எவ்வளவு நெருக்கம், எவ்வளவு இணக்கம், எவ்வளவு தூரம் இருக்குங்கிறத நான் கணிச்சிட்டேன். இனிமே உன் கூட வந்து என்னால் வாழவும் முடியாது. நீயும் வந்து சுகைலுங்கிறவனை உன் வாழ்க்கையிலேருந்து எடுக்கவும் முடியாது. உனக்கு இனிமே அதுதான் வாழ்க்கை, அதுதான் உனக்கு நிரந்தரம். எனக்கு இனிமே இதுதான் நிரந்தரம், இதுதான் என் வீடு. இனிமே ஏன் சூர்யா, ஏன் வீடு, ஏன் கோகுல், ஏன் திலீப்பா அப்படின்னு சொல்லி தான் வாழ போகிறேனே தவிர உன்னைய மாத்திரம் என் குடும்பத்துலேருந்து கலட்டி விட்டுட்டேன். அதுக்காக ஏன் அசாரு, ஏன் பேர், ஏன் மையன் அந்த லிஸ்ட்டு வேற. நீ ஒரே ஒருத்தி மாத்திரம் எனக்கு இனிமேல் ஜென்ம விரோதி. இனி நீ என்னதான் வந்து வீடியோவில் ஒரு மாதிரி பேசிட்டு லைவில் இதில் வாட்ஸ்அப்பில் வந்துக்கிட்டு ஏங்க என்னங்க எப்போ வருவீங்க, முக்கோண பால்கோவா வாங்கிட்டு வாங்க, பேரை உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன் நடிப்பு நாடகத்தை போட்டாலும் உன் வீட்டு வாசப்படியே மிதிக்க மாட்டேன். இனிமேல் நீ தான் எனக்கு ஜென்ம எதிரி. இன்னும் நிறைய அவள் பேசி வச்சுருக்கா. ஒன்று ஒன்றுக்கும் நான் ரிப்ளை பண்ண வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. ஏன்னா என் தங்கச்சிகளுக்கு என் மாப்பிள்ளைகளுக்கு என்னையை பற்றி நல்லா தெரியும். நான் நல்லவனா கெட்டவனா. அண்ணே வந்து குடும்பத்தோட சேரணும் தான் நினைக்கிறாரு. ஆனால் சுமி தான் சுகைலோட மோகத்தில் பித்து பிடிச்சி போய் திரியிறாங்கிறத மக்கள் உணர்ந்துட்டாங்க. இதை நான் வந்து வெட்ட வெளிச்சத்துக்கு கொண்டு வர வேண்டிய அவசியமே இல்லை. இனி அவனுடைய காம போதையிலையும் அவனுடைய காதல் வலையிலையும் நீ விழுந்துட்ட. அவனை அவன் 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 சொல்லி சுகைல் சுகைன்னு சொல்லி வெறி பிடிச்சி போய் திரியிற. ஆனால் நாங்கள் அப்படி கிடையாது. நாங்கள் சாதாரணமாக இருக்கோம். என்னை நம்பி வந்தவளுக்கு நான் வாழ்க்கை கொடுத்தேன். உங்களுக்கும் நான் வந்து எதுவும் செய்யாமல் இல்லை. வார வாரம் வந்தேன், கறிமீன் வாங்கி கொடுத்தேன், உங்களுக்காக வந்து தீபாவளிக்கு பட்டாசு வாங்கி கொடுத்தேன், துணிமணி எடுத்து கொடுத்தேன், செலவுக்கு பணம் கொடுத்தேன். எப்பயுமே என் குடும்பத்தை நான் விட்டு கொடுத்ததில்ல. உங்களை நான் மதிக்காமல் போனதே கிடையாது. ஆனால் நீங்கள் தான் என்னை தூக்கி போட்டு மிதிக்காத குறையா என்னை உதாசீனப்படுத்துறீங்க, படுத்திக்கிட்டு இருக்கீங்க, கேவலப்படுத்துறீங்க, மீடியாக்குள்ளே அசிங்கப்படுத்துறீங்க, தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் அசிங்கப்படுத்துறீங்க, என் சொந்த பந்தங்களை அசிங்கப்படுத்துறீங்க, எனக்கு கமாண்டு போடுறவங்களை அசிங்கப்படுத்துறீங்க, எனக்காக காசு கொடுத்து உதவி செய்கிறவங்கள்ட்ட பிச்சை எடுத்தேங்கிறீங்க, கேவலப்படுத்துறீங்க. கேவலப்படுத்துறீங்கன்னு சொல்லலை, நீ படுத்துறீங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா சுகையிலும் நீங்கள் சேர்ந்து தான் பண்ணுறீங்க. உங்கள் ரெண்டு பேருக்கு ஆண்டவன் அழிவு காலத்தை சீக்கிரம் கொடுப்பேன். அவனால் நீ நடுத்தெருவில் நிற்க போகிற, நீ அவன் உன்னுடைய ஆபாச படங்களை பூரா வெளியிட போகிறேன், நீ நாரி போய் திருப்பி வந்து என் காலில் தான் விழுவ. இது அந்த ஆண்டவன் மேலே ஆண்டவன் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கான். நான் நல்லவன், நான் நல்ல மனசுக்கு நான் நல்லா இருப்பேன். நீ வந்து என்னையவே அவதூறு பரப்புனதுக்கு ஆண்டவன் உனக்கு தகுந்த கூலியை கொடுத்தே தீருவான். பார்த்துக்கலாம்.